கல்லூரியுடைய முதல்வர் மௌலானா மௌலவி அப்சலுல் உலமா என் தாரிக் அகமது ஆலிம் பிலாலி அவர்கள் நன்றியுரை வழங்குவார்கள்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அற்புதமான நிகழ்ச்சியிலே நமக்கு ஊக்கம் தரும் விதமாக ஒரு சிறப்பான சாதனையாளராக இருக்கக்கூடிய மனோஜ் குமார் அவர்களுடைய அந்த சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அற்புதமான நிகழ்ச்சியில நாம் எல்லாம் இருக்கிறோம். அவரின் மூலமாக நாம் பெற வேண்டிய படிப்பினை, தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில இறைவன் எல்லா விதமான வளங்களையும் ஆற்றலையும் நமக்கு கொடுத்திருக்கிறான். நாம் அதை சரியாக பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனையை நாம் படைக்க வேண்டும். அதுதான் நாம் அவர்கள் மூலமாக பெற வேண்டிய அற்புதமான படிப்பினை. தொடர்ந்து நம்முடைய மாணவர்கள் மிக சிறப்பான முறையில செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் சென்னையில, முந்த நேற்றைக்கு முந்தின நாள் சென்னையில அத்தாய் அரபிக் கல்லூரியினுடைய நாற்பத்தி எட்டு கல்லூரியுடைய முதல்வர்களுடைய மீட்டிங் நடைபெற்றது. சைதாப்பேட்டையில ஒரு அற்புதமான ஒரு ஹால்ல நடைபெற்ற அந்த மீட்டிங்ல மாஷா அல்லாஹ் எல்லாருமே கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரியை பற்றியும் அதில் படிக்கக்கூடிய மாணவர்களை பற்றியும் ரொம்ப உயர்வாக சொன்னார்கள். மற்ற எல்லா அத்தாய் அரபிக் கல்லூரிக்கும் நம்முடைய கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரியும் அதனுடைய மாணவர்களும் ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து நம்முடைய சேவைகள், நம்முடைய செயல்பாடுகள் அதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கே என்ன செய்யுதுன்னா, நம்ம என்ன சோம்பேறியா இருக்கோமோ, நம்மளும் மாணவர்களை வச்சிருக்கிறோம், நம்மளும் மதரசா நடத்துறோம், ஆனா இவங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்களே, சுறுசுறுப்பா இருக்கிறாங்களே, எப்படி இவங்களால முடியுது அப்படின்னு என்ன செய்யறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் மாணவர்களாகிய நீங்க தான். இப்போ குடியரசு தின விழா அப்படிலாம் வந்து வெறும் சிம்பிளா என்ன செஞ்சிடலாம், வெளியே வச்சிடலான்ற மாதிரிலாம் ஆரம்பத்துல ஆலோசனை பண்ணோம். அப்போ ஒரு முடிவுல என்ன செஞ்சிச்சு அப்படின்னா, இல்ல நம்ம இந்த மஹாலை நம்ம பயன்படுத்துவோம் அப்படின்னு சொன்னப்ப மாஷா அல்லாஹ் இரவு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு மணி வரைக்கும் முழுக்க ஹார்ட் ஒர்க் பண்ணி அவ்வளோ அழகா இருந்துச்சு. பாக்குறதுக்கே ரொம்ப அட்ராக்ஷனா ரொம்ப அழகான முறையில அதை ஏற்பாடு செஞ்சு கிளீனிங் பண்ணி எல்லா விஷயங்களையும் நீங்க செய்யறீங்க. இது சாதாரண பயிற்சி அல்ல. நீங்க வாழ்க்கையில எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு சிறந்த முறையில நீங்க அதை வழி நடத்துவீங்கன்றதுக்கு இதெல்லாம் பயிற்சி. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நம்ம கேம்பஸ்ல வந்து மேலெல்லாம் ஃபுல்லா கிளீன் இல்லாம இருக்கு. கிளீன்ல கீழே இருக்கிறதெல்லாம் டெய்லி நம்ம கிளீன் பண்ணிடுறோம். ஆனா மேல இருக்கிற ஒட்டடையெல்லாம் கிளீன் பண்ண முடியல, ஏன்னா அது உயரமா இருக்குது. என்னடா பண்ணலாம் அப்படின்னு பல நாட்களாக யாரை கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க, எப்படி பண்றதுன்னு தெரியல. அவரு பார்த்தா கிட்டத்தட்ட நேத்து முந்தா நேத்து ஒரு ரெண்டு மூணு மாணவர்கள் சேஃப்டி இல்லாத ஒரு இடம் தான், பயமா தான் இருந்துச்சு. ஆனா அது பொறுப்பான முறையில ஆசிரியர்கள் கூட நின்று சிறப்பான முறையில தம்கின் அத்தாய் அவர்களும் அனஸ் அத்தாய் அவர்களும் அதை கிளீன் பண்ணி முடிச்சாங்க. இது என்ன காட்டுது அப்படின்னா, ஏதோ கல்லூரி வேற, பொதுவா என்ன ஆகும்டா ஒரு கல்லூரி ஒரு ஸ்கூல் அப்படின்னா நிர்வாகம் வேற மாதிரி தனியா இருக்கும், மாணவர்கள் தனியா இருப்பாங்க. இங்க அத்தாய் அரபிக் கல்லூரியை பொறுத்த மட்டும் அப்படி கிடையாது. மாணவர்களும் நிர்வாகமும் ஒண்ணுதான். மாணவர்கள் தான் இந்த மதரசாவுடைய நிர்வாகிகள். அதனாலதான் நம்ம சக்சஸா போக முடியுது. இதுதான் நம்முடைய ஆலா உஸ்தாத் அவர்கள் பிலாலி அரபிக் கல்லூரியில இருபத்தஞ்சு வருஷத்திற்கு மேலாக சக்சஸா கொண்டு போனாங்கன்னா ஒரே ஒரு காரணம், நிர்வாகிகள் மாணவர்களாக இருந்தாங்க. அப்படி நீங்க உருவாகி வர்றீங்க இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு இதெல்லாம் ஒரு சாதாரண பயிற்சி இல்ல, மிகப்பெரிய தலைவர்களாக, நிர்வாகிகளாக, ஆளுமைகளாக இன்ஷா அல்லாஹ் நீங்க வருவீங்க. அதற்கு ஒரு சரியான பயிற்சி களம் தான் நம்முடைய இந்த அத்தாய் அரபிக் கல்லூரி கம்பம் கிளை. அதனால ரொம்ப அதே மாதிரி நியாமத் ஃபைசல் அவர் அற்புதமா பேசினாரு. நேத்து மாலை தான் அவருக்கு நான் சொன்னேன், இலாஹி ஸ்கூல்ல நல்ல முறையில டென்த் படிச்சுட்டு இருக்கிறாரு. இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் உயர்ந்த மதிப்பெண்ணை இன்ஷா அல்லாஹ் அவர் அடைவாருன்னு நாங்க ஆதரவு வைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா ரொம்ப ஊக்கமான மாணவர். முதல் சும்ராவிலேயே எல்லாருமே மைக்கை பிடிக்கிறதுக்கு எல்லாரும் நாலா வந்து மூணா சும்ரா நாலா சும்ரால ஸ்பீச்சே பேசி பழகணும், ஏன்னா பயமா இருக்கும். ஆனா முதல் சும்ராலேயே ஜும்மா மேடைகள்ல அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அளவுக்கு அப்படி பயங்கரமா பேசக்கூடிய ஆற்றல் உடைய மாணவர். இலாஹி ஸ்கூல்ல இந்த வருஷம் போர் ஹண்ட்ரட் அவர் கிராஸ் பண்ணுவாருன்ற முழுமையான நம்பிக்கையில இருக்கிறோம். அவரும் அதற்கான முயற்சி செய்கிறார். இந்த நேரத்தில் அவரை நாங்க வாழ்த்துறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த ஒரு இலக்கை இன்ஷா அல்லாஹ் அவர் அடைவார். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாரந்தோறும் நம்முடைய சிறிய அழைப்பு ஏற்று வருகை தந்த அலிமன்னன் அவர்களுக்கும், அதே போன்று மிகப்பெரிய சாதனையை படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இன்னும் மிக உயர்ந்த நிலையை அடைய இருக்கிற மனோஜ்குமார் அண்ணன் அவர்களுக்கும், போட்டோ பாண்டி அண்ணன் அவர்களுக்கும், அபுதாயர் அண்ணன் அவர்களுக்கும், அவரோடு வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினருடைய உறவினர்கள், அதே போன்று நம்முடைய பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய ஃபாயிஸ் உஸ்தாத் அவர்களுக்கும் மிக்க நன்றியும் ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா என்ற துஆவோடு என்னுடைய நன்றி உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Thank you, sir. Thank you. At next, I request our beloved principal. At next, I request our E M D guys to sing national anthem.
السلام عليكم ورحمة الله وبركاته.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता, पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे, काहे तव जय गाथा। जनगण मंगल नायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
Squad about turn. First Zumra go to class.